வெண்டைக்காயை உடைச்சு பார்த்து வாங்கணும், முருங்கைக்காயை முறுக்கி பார்த்து வாங்கணும், தேங்காயை தட்டி பார்த்து வாங்கணும். இப்படி ஒவ்வொரு காய்கறிகளையும் தேர்வு செய்யறதுக்கு ஒரு சில முறைகள் இருக்கு. அதே மாதிரி உருளைக்கிழங்கை எப்படி வாங்கணும்னு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கை நல்லா ஸ்மெல் பண்ணீங்கன்னா மண் வாசனை வரும். இயற்கையான ஒரு பொருள்ல நல்ல ஒரு மண் வாசனை கிடைக்கும். ஸோ இப்படி இருந்தா அந்த உருளைக்கிழங்கு எந்த ஒரு கெமிக்கலும் யூஸ் பண்ணாம இயற்கையான முறையில் உருவாக்கப்பட்டதா அர்த்தம். பொதுவா உருளைக்கிழங்கு பழுப்பு நிறத்துல இருக்கும். சில நேரத்துல மண் எல்லாமே சேர்ந்து ரொம்ப அடர்ந்த பிரவுன் கலர்ல இருக்கும். ஆனா இங்க கலர்னு நான் சொல்ல வர்றது உருளைக்கிழங்கோட வெளித்தோலும் உள்தோலும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான். உருளைக்கிழங்க கையில எடுத்து லைட்டா கீறி பார்த்தீங்கன்னா அதோட உள்ள இருக்கிற தோலும் வெளிய இருக்கிற தோலும் ஒரே நிறத்துல இருந்துச்சுன்னா அது நல்ல உருளைக்கிழங்குன்னு அர்த்தம். அதை நீங்க தாராளமா வாங்கலாம். முட்டைய தண்ணீல போட்டு எப்படி டெஸ்ட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி உருளைக்கிழங்கையும் ஒரு பாத்திரத்துல தண்ணியை போட்டு அதுல போட்டீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு ரொம்ப டென்சிட்டியா இருந்துச்சுன்னா அது நீர்ல மூழ்கி போயிடும். அப்படி நீர்ல மூழ்கி போச்சுன்னா அது இயற்கையா இருக்கிற ஒரு உருளைக்கிழங்குன்னு அர்த்தம். இதை நீங்க தாராளமா வாங்கலாம். உருளைக்கிழங்கோட தோல் கிரீன் கலர்ல இருந்ததுன்னா அதை நீங்க வாங்க வேண்டாம். அதே மாதிரி முளைவிட்ட உருளைக்கிழங்கா இருந்துச்சுன்னா அதுல கிளைகோ ஆல்கலாய்டு அதிகமா இருக்கும். இதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா தலைவலி, வாந்தி அந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு hint-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.